கண்கள் குளமாகி இதயம் வெடித்துச் சிதற நீர் கொழும்பு கடற்கரை பாறை ஒன்றில் அமர்ந்தபடி எல்லோரையும் ஒருமுறை நினைத்து கொண்டாள் கவிதா. அப்பா, அம்மா, அண்ணா எல்லோரும் கண்ணுக்குள் வந்து அவளை பார்த்துச் சிரிக்க அவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அவளுடைய அண்ணன் அவளுக்கு எத்தனை தடவை சொல்லியிருப்பான், ரமேஷை நம்பாதே, அவனுக்கு ஏற்கனவே திருமணம் நிச்சயமாகி இருக்கு, பணக்கார பெண்ணை அவனுக்கு பேசி முடித்திருக்கிறார்கள், அவன் உன்னோடு சேரமாட்டான், ஏமாத்திடுவான் என்று. அண்ணன் சொன்னதை நம்பாமல் அவனை நம்பி ஏமாந்து விட்டாள். அவன் மேல் உயிரை வைத்து காதலித்தவள் அவன் தந்த அவமானத்துக்காக உயிரையே விட துணிந்து கடற்பாறையின் மீது அமர்ந்தபடி கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள். உயிருக்குயிரான அவளின் கற்பை அவனிடம் இழந்ததால் அவளின் உயிர் இப்போது அவளிடமிருந்து பிரிவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. வேண்டாம், எவ்வளவோ கனவுகளை சுமந்து நின்ற இந்த வாழ்க்கை இனி வேண்டாம். ஒரு தந்தையின் அங்கீகாரம் கிடைக்காத குழந்தையை பெற்றெடுத்து குழந்தைக்கு அவமானத்தை ஏற்படுத்துவதை விட உயிரை விடுவது எவ்வளவோ மேல். தற்கொலைக்கான காரணத்தை கடிதமாய் எழுதி பாறையின் மேல் வைத்து ஒரு கல்லை காற்றுக்காக வைத்துவிட்டு கடலுக்குள் இறங்க ஆரம்பித்தாள். இவ்விடம் சுழிகள் நிறைந்த இடம், குளிக்க முற்றாக தடை செய்யப்பட்ட இடம் என்ற பெயர் பலகையை உதாசீனப்படுத்திவிட்டு கடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். தண்ணீர் நெஞ்சுக்கு வந்தும் ஆழம் அப்படியேதான் இருந்தது. தட்டு தடுமாறி நடந்து கொண்டிருந்தவளின் கால்கள் திடீரென்று அப்படியே பெரும் பள்ளத்துக்குள் பதிய அப்படியே முழுதாய் மூழ்கத் தொடங்கினாள். இனி எல்லாமே முடிந்துவிட்டது. வாய்க்குள் மூக்குக்குள் தண்ணீர் புகுந்து மூச்சை அடைக்கத் தொடங்கியது. மூச்சு மூர்ச்சையாகிவிட உடல் தன் பாட்டில் செயலிழந்து போனது. இப்போது அவள் எல்லாவற்றையும் மறந்து விட்டிருந்தாள். எவ்வளவு நேரம் கடந்தது என்று தெரியவில்லை. மெல்ல கண் விழித்தாள். அவள் கண் முன்னால் மூன்று உருவங்கள், அதுவும் மங்கலாக. மூன்று பேரும் வெள்ளைக்காரர்களாக இருந்தார்கள். ஒரு பெண்ணும் இரு ஆண்களும் அவளை இரக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். மணலில் தான் கிடத்தப்பட்டிருந்ததை அவள் அப்போதுதான் உணர்ந்தாள். உடல் பலவீனப்பட்டிருந்தாலும் வேகமாக நிமிர்ந்து எழ முயற்சி செய்ய வெள்ளைக்கார பெண் அவளுக்கு உதவி செய்தாள். அவர்களால் தான் அவள் காப்பாற்றப்பட்டிருக்கிறாள் என்பதை புரிய அவளுக்கு சிரமமாக இருக்கவில்லை. கண்களில் இருந்து நீர் உற்பத்தியாகி ஆறாக பெருக தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் தேம்பி எழ ஆரம்பித்தாள். ஏதோ புரிந்து கொண்டவர்கள் போல் அவளின் மனக்குமுறல் சிறிது அடங்கும் வரை அவர்கள் அவளை அளவிட்டார்கள். மெல்ல அழுகை சற்று ஓயத் தொடங்க வெள்ளைக்கார பெண்மணி பேச ஆரம்பித்தாள்.
என் பெயர் மேரி, இவங்க டேவிட்டும் மார்க்கும் என்று அவள் தங்களை அறிமுகப்படுத்த கவிதா பயத்தில் விழிகளை விரித்தாள். பயப்படாதீங்க, நாங்களும் உங்களுக்கு உதவி செய்யத்தான் விரும்புகிறோம் என்று மார்க் சொல்ல விரக்தியில் தலை குனிந்தாள். போலீசுக்கு அறிவிப்போம், அவர்கள் இவளுக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்ல கவிதா மேலும் துணுக்குற்றாள். மார்க் இடைமறித்து சொன்னான், அது நல்ல யோசனையல்ல. இங்குள்ள சம்பிரதாயங்களும் கலாச்சாரங்களும் வித்தியாசமானவை. அதுவும் நம்ம நாட்டு போலீஸ் போல் இங்கு இல்லை. உதவியால் உபத்திரத்தை தேடிப்போவது போல் ஆகியும் விடும். அப்படியென்றால் நாமே நேரடியாக உதவி செய்வதுதான் சரி என்று டேவிட்டும் ஆமோதித்தான். அவர்களின் ஆங்கில உரையாடலை இலகுவாக புரிந்து கொண்டாள். என்ன செய்வது என்று தடுமாறி நின்றவளை நோக்கி மேரி சொன்னாள், உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு முதலில் அழைத்துச் செல்கிறோம். உனக்கு வர இஷ்டமா? அவளை பொறுத்தவரை எல்லாம் முடிந்து விட்டது. நம்பிக்கை வைத்து பழகியவனே ஏமாற்றி விட்டான். இழக்கக்கூடாததை எல்லாம் இழந்தாகிவிட்டது. இனி இழக்க என்ன இருக்கிறது? உயிரை துறக்க முடிவு செய்தவளுக்கு நம்பிக்கை அவர்கள் மேல் வைத்தால் என்ன, வைக்காவிட்டால்தான் என்ன? காப்பாற்றப்பட்டு விட்டதே அவளுக்கு சுமையாக இருந்தது. ஆனாலும் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையசைத்தாள். அவர்கள் அவளை தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். மேரி அவளை குளிக்கச் செய்து தன் உடைகளை மாற்று உடையாக கொடுத்தாள். நனைந்த உடைகளை ஹோட்டல் பணியாள் மூலமாக வேகமாக உடைகளை காய வைக்கும் இயந்திரத்திற்கு அனுப்பி வைத்தாள். மார்க் சூடான காப்பி வரவழைத்து கொடுத்தான். காப்பியை அருந்தினாள். உனது பிரச்சனை என்ன? ஏன் தற்கொலைக்கு முயற்சி செய்தாய்? மேரி கேட்டாள். தவறுதலாக கடலுக்குள் விழுந்து விட்டோம் என்று சொல்வதில் அர்த்தமில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. நடந்ததை சொன்னாள். அவர்கள் அனுதாபத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து போனார்கள். காதல் தோல்வியும் விரக்தியும் அவர்கள் நாட்டிலும் நடப்பதுதான். ஆனால் குழந்தையை வயிற்றில் சுமந்து தற்கொலைக்கு துணிந்துவிட்ட இந்த பெண்ணை பார்த்து திகைத்து போனார்கள். மார்க் சொன்னான், நாங்க உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் இனிமேல் தற்கொலைக்கு முயற்சிக்க கூடாது என்று வாக்கு தர வேண்டும். அவள் விரக்தியில் குழம்பினாள். உயிர் பிழைத்து விட்டாச்சு, இனி நன்றாக வாழ்ந்தால் என்ன, வாழாவிட்டால் என்ன? ஆனால் வயிற்றில் வளர்வது அவளுக்கு மட்டுமல்ல, அவள் குடும்பத்துக்கும் அவமான சின்னமே. அவளின் குழப்பத்தை உணர்ந்து கொண்டவன் போல் மார்க் சொன்னான், பயப்படாதீங்க, ரமேஷுக்கு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றில் நல்ல வேலை பெற்றுத்தந்து அவரை பணக்காரனாக்கி விடுவோம். உங்களையும் வெளிநாட்டிலேயே செட்டிலாக உதவி புரிகிறோம். இந்த வாய்ப்பை ரமேஷ் நிச்சயமாக பயன்படுத்துவார். ஆகவே நம்பிக்கையுடன் இருங்க.
அவன் சொன்ன நம்பிக்கை ஒரு நப்பாசையாக மாறியது அவளுக்கு. அன்று வீட்டுக்கு திரும்பினாள். மறுநாள் அவர்கள் சொன்னபடி ஹோட்டலுக்கு சென்று அவர்களை சந்தித்தாள். மார்க் ரமேஷிற்கு போன் பண்ணினான். தான் செய்யவிருக்கும் உதவிகளையும் வாய்ப்புகளையும் அவனுக்கு விவரித்தான். ரமேஷ் போனை கவிதாவிடம் கொடுக்கச் சொன்னான். ஓ, உனக்கு வெள்ளைக்காரனுடன் கூட தொடர்பா? வெளிநாட்டுக்காரனையே பழக்கம் வச்சிருக்க தெரிஞ்ச உனக்கு வாழறதுக்கு சொல்லியா தரணும்? தற்கொலை என்று நடிப்பா? சினிமாவில் போய் சேர்ந்தால் எல்லாம் கிடைக்குமே என்று ரமேஷ் அவள் மனதை போட்டு மேலும் உடைக்க அவள் வெகுண்டெழுந்தாள். நல்ல வேளை உன்னுடன் வாழ்க்கை நடத்தும் அவலம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆவேசத்துடன் போனை மூடினாள். இப்போது அவளுக்கு தற்கொலை செய்வது முட்டாள்தனமாகப்பட்டது. நான் செத்தால் இரண்டு சொட்டு கண்ணீர் கூட விட மாட்டாதவனுக்காக நான் ஏன் சாகணும்? வாழ்ந்து காட்டணும். ஆனா எப்படி? மனம் திடீரென்று சோர்ந்தது. மூன்று வெள்ளைக்காரர்களும் அவளை பரிதாபத்துடன் பார்த்தனர். ஏதோ யோசித்துவிட்டு சொன்னான். கவிதா, என் இரண்டு நண்பர்களும் இன்று இத்தாலிக்கு பயணமாகிறார்கள். நான் இன்னும் பத்து தினங்களிருப்பேன். உங்களுக்கு என்மேல் நம்பிக்கை இருந்தால் மட்டும் உங்கள் எதிர்காலத்திற்காக உதவி செய்ய எம்மால் முடியும். அதாவது உங்களை இத்தாலியில் வேலைக்கு என்று என்னால் ஸ்பான்சர் பண்ண முடியும். அங்கு வந்தபின் உங்களுக்கு வேலை ஒன்று பெற்றுத் தருவேன். ஆனால் ஒன்று, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று இத்தாலி தூதுவராலயத்திற்கு தெரிவிக்க கூடாது. தெரிந்தால் இதை காரணம் காட்டி உங்களுக்கு விசா தர மறுத்து விடுவார்கள். இந்த பத்து நாட்களுக்குள் உங்களை கூட்டிச் செல்லும் ஏற்பாடுகளை நான் செய்யக்கூடியதாக இருக்கும். இனி இது பற்றி முடிவெடுப்பது உங்கள் கையில்தான். கவிதா ஏனோ தெரியவில்லை சிலிர்த்தாள். முன்பின் தெரியாதவர்கள் மனிதாபிமானத்துடன் உதவி செய்வது அவளை என்னவோ செய்தது. சாக துணிந்தவளுக்கு இனி என்ன நடந்தாலென்ன, நடக்காவிட்டால் என்ன? சார், இந்த உதவியை நீங்கள் செய்தீர்களானால் என் வாழ்நாளிலேயே உங்களை மறக்க மாட்டேன். அவன் சொன்னது போல கவிதாவை அவன் இத்தாலிக்கு கூட்டிச் சென்றான். இத்தாலிய தூதுவராலயத்திற்கு மட்டுமல்ல, அவளின் பெற்றோருக்கும் அண்ணனுக்கும் கூட கர்ப்பமான செய்தி சொல்லாமல் போனாள். தன் மகள் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்து நன்றாக வருவாள் என்ற எதிர்பார்ப்பில் பெற்றோர் அவளை வலியுறுத்தி வந்தனர். மார்க் அவளுக்கு நல்ல வேலை ஒன்று பெற்றுக் கொடுத்தான். டாக்டரிடம் கூட்டிச் சென்றான். மாதங்கள் கழிந்தன. ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். மார்க்கின் உதவிகள் அவளை மெய்சிலிர்க்க வைத்தன. அவனுடைய நட்பும் பண்பும் அவள் மனதில் அவனை உயர்த்தியே சென்றது. இன்று ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக வேண்டிய நாள்.
மார்க் வந்தான். தயங்கி நின்றான். கவிதா, நான் உன்னுடன் ஒரு விஷயம் பர்சனலாக பேசணும் என்று தடுமாறினான். என்ன மார்க், என்றுமே நீங்கள் தடுமாறினதில்லையே, ஏன் இப்போ இந்த தடுமாற்றமும் தயக்கமும் என்றாள் கவிதா. உன் குழந்தையின் இனிஷியலுக்கு பேர் கேட்டாங்க, அதுதான். தயங்கி தயங்கி இழுத்தான். நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே? அவள் அவனை ஏறிட்டு நோக்கினாள். உன் குழந்தைக்கு ஏன் என் இனிஷியலை போடக்கூடாது? அதாவது உன் குழந்தையை ஏன் என் குழந்தையாய் ஆக்கக்கூடாது? என்ன சொல்றீங்க? அதிர்ச்சியில் நிலை குலைந்தாள். உனக்கு உதவி செய்தது, உன்னுடன் பழகுவது எல்லாம் ஒரு சுயநலத்திற்காக இல்லை. ஆனால் நான் உன்னை விரும்புகிறேன். உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உன்னுடன் பழகிய பின்புதான் உன்னை இப்படி நேசிக்கத் தொடங்கினேன். உன்னுடைய அடக்கம், ஒழுக்கம், பண்பு எல்லாவற்றையும் நான் நேசிக்கிறேன். அவள் கண் கலங்கினாள். மார்க், நான் கெட்டுப்போனவள். வேறொருவன் குழந்தையை சுமந்து பெற்றெடுத்தவள். நான் தகுதியில்லாதவள். என்னை போய். அப்படி பார்த்தால் நானும் தான் கெட்டுப்போனவன். ஏனென்றால் எனக்கு முன்பு ஒரு காதலி இருந்தாள். என் நாட்டவள்தான். நாங்கள் உள்ளத்தால் மட்டுமல்ல, உடலாலும் தொடர்பு கொண்டவர்கள். என் அமைதியான போக்கு அவளுக்கு ஒத்துவரவில்லை. என்னை விட்டுவிட்டு வேறொருவனை திருமணம் பண்ணிவிட்டாள். நான் ஏமாற்றப்பட்டேன். உன்னை போல்தான் நானும். என்ன ஒரு வித்தியாசம்? நீ குழந்தை பெற்றுக்கொண்டாய், நான் பெறவில்லை. அதுதான் வித்தியாசம். ஆகவே உன் தகுதியும் என் தகுதியும் ஒன்றுதான். உண்மையில் என்னை நீ திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தால் நான் அதிர்ஷ்டசாலி என்றே கருதுவேன். என்ன சொல்கிறாய்? அவன் சொல்லி முடிக்க அவள் கண்களில் நீர் பெருகியது. அவளை பொறுத்தவரை அவன் வாழ வைத்த தெய்வம் மட்டுமல்ல, சாக விடாமல் காப்பாற்றி குழந்தைக்கு உயிர் கொடுத்த உத்தமன். அவனை போய் விரும்பவில்லை என்று வாய் சொன்னாலும் மனம் கேட்குமா? மார்க், உங்களை கணவனாக அடைய நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால். அவன் அவசரமாய் அன்புடன் அவள் கையை பற்றி சொன்னான். ஆனால் என்ன? You love me, I love you, அவ்வளவுதானே? வஞ்சகமில்லாமல் சிரித்தான். அவர்கள் திருமணம் நன்றாக நடந்தது. வருடங்கள் ஓடின. அவர்கள் வாழ்க்கை வசந்தத்தையும் மகிழ்ச்சியையும் மொழிபெயர்த்தது. ஒரு நாள் அம்மா ஃபோன் பண்ணினாள். பேரனின் போட்டோவை பார்த்தேன் என்றாள். எப்படி இருக்கானம்மா என்றாள் கவிதா.
என்னடி சொல்ற, வெள்ளைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாய்ன்னு சொன்னேன், சரின்னு விட்டோம். இப்ப என்னடான்னா குழந்தை எங்க நாட்டு குழந்தை போலல்லோ இருக்கான், வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவன் போலில்லையே. அம்மா, அவன் எங்க குழந்தைதான், சத்தியமா எங்க குழந்தைதான், சந்தேகமே இல்லை. சந்தேகப்பட்ட போனை கட் பண்ணிடுவேன். இல்லடி இல்லடி, உங்க குழந்தைதான், போனை கட் பண்ணிடாதே. தொடர்ந்து தாயும் மகளும் நல்ல விஷயங்களை பேசினார்கள். தாய்க்கு உண்மை இப்போ புரிந்தது. ஆனால் இனி இந்த உண்மை பொய்யாகவே இருக்க வேண்டும். அவர்கள் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும். அம்மா மனதுக்குள் தன் மகள் சொன்னதை நினைத்து சிரித்து கொண்டாள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.